ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சூப்பரான சட்னி ரெசிபி தான். பாருங்க, ஒரு கடாயில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளியை நல்லா தக்காளியை எடுத்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா தோல் நல்லா வெந்து பிரிஞ்சு வரும். இந்த டைம் நம்ம தக்காளியை எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் வந்து நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்துக்கு தேவையான உப்பை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியில் உள்ள தோலை உரிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துப்போம். பாருங்களேன், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 90% அளவுக்கிட்டே வதங்கியிருக்கு. இந்த டைம் வந்து மஞ்சத்தூள், தனியாத்தூள் 1.25 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் தான் சேர்த்துருக்கேன். 1.25 ஸ்பூன் தனியாத்தூள், அதே அளவு மிளகாத்தூள் 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துங்க, ஏன்னா பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். எனக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்து ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் தக்காளி விழுது, அதை வந்து நான் நல்லா தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். இந்த சட்னி வந்து தண்ணியாக இருந்ததுனா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு நம்ம சேர்த்துருக்க தனியாத்தூள் மிளகாத்தூள்லாம் வாடை போனதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். பாருங்களேன், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா வாடை போயிடுச்சு, எனக்கு அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இந்த சட்னி வந்து நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சட்னி வந்து நீங்கள் உடனே வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம் ஈஸியாக. சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் இன்னைக்கு வந்து தோசைக்கு தான் வந்து இந்த சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இது இட்லிக்கும் தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.